மக்களே, தளபதி விஜய் அவர்கள் தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராமா. இதில் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் எனக்கு அறுபது சீட்டு வேணும், tvkவின் சார்பில் பார்த்தீங்கன்னா அறுபது சீட்டு வேணும், அப்படி அறுபது சீட் கொடுத்தீங்கன்னா உங்க கூட நாங்கள் கூட்டணி போகிறோன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களாமா. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பிரேமலதா டிஎம்கே பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா டிஎம்கே கூட கூட்டணி போகிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அங்கே பார்த்துட்டிங்கன்னா டிஎம்கே கூட பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது டிஎம்கேவில் முப்பத்தஞ்சு சீட்டுகள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் திமுக சைடில் அது நிராகரிக்கப்பட்டிருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் எவ்வளோ சீட்டுகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இன்னும் வெளியே இல்லை. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா tvk தேமுதிக கூட கூட்டணி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு tvk வந்து தேமுதிக கிட்ட கேட்டிருக்காங்க, எங்கள் கூட கூட்டணி வாங்க அப்படின்னு. அதுக்கு பிரேமலதா அவர்கள் நீங்கள் அறுபது சீட்டு எனக்கு வந்து கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நான் உங்கள் கூட கூட்டணி போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாமா. ஸோ இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அறுபது சீட்டு வந்து பிரேமலதா கேட்டு கே கேட்டிருக்காங்க. சப்போஸ் அறுபது சீட்டில் பிரேமலதா அவர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னா மெஜாரிட்டி அவைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பிரேமலதா வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்க. துணை முதல்வராக விஜய் அவர்கள் தான் இருக்கணும், முதலமைச்சராக பிரேமலதா அவர்கள் தான் இருப்பாங்க. சப்போஸ் அந்த அறுபது சீட்லேயுமே பிரேமலதா தோத்துட்டா விஜய்க்கு மிகப்பெரிய அடி, அது வந்து மாற்றவே முடியாது. ஆட்சியை வந்து தளபதி விஜய் அவர்கள் கைப்பற்ற முடியாது. ஸோ அதை இப்போ அந்த மாதிரி யோசிக்கணும், பொறுத்து வந்து பார்ப்போம். தளபதி விஜய் அவர்கள் தேமுக தேமுதிக கூட கூட்டணி போகிறாரா இல்லையான்னு. என்னை பொறுத்த வரைக்கும் தேமுதிக கூட கூட்டணி போட வேண்டாம். ஏன்னா விஜயகாந்த் ஐயா இருக்கும்போது இருக்கிற வரையும் ஓகே. பட் ஆனால் பிரேமலதா அவர்கள் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்க மாட்டாங்க. அவங்களோட கூட்டணி போட்டால் அது வந்து tvkக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோன்னு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.